எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, விரும்பிய ஆண் பெண் யாவரையும் உங்களுக்காக வசீகரணம் செய்ய வைக்கக்கூடிய எளிமையான ஒரு முத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான முத்திரை. இதை பயன்படுத்தி எப்பேற்பட்ட நபரையும் உங்களால் வசீகரிக்க முடியும். உங்களோடு பேசாம உங்களை வெறுத்துட்டு போனவங்களை கூட மறுபடியும் உங்களோடு நல்ல இணக்கமாக பேச வைத்து அந்யூன்யமாக பழக வைக்க முடியும். அதற்குரிய விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நான் ரொம்ப ரொம்ப விளக்கமாக சொல்ல போகிறேன். பதிவை முழுமையாக பாருங்க. முத்திரைகள் ஆதித்தொட்டே இருக்கிறது. நீங்கள் இந்த பரதநாட்டியம் ஆடுறவங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், அழகாக முத்திரை பிடிப்பாங்க, அபிநயம் பிடிப்பாங்க. இந்த முத்திரை அப்படிங்கிறதுல அவ்வளவு சக்திகள் இருக்குது. ஒவ்வொரு முத்திரையை பிடிக்கும் போது ஒவ்வொரு விதமான ஆற்றல்கள். குறிப்பாக இந்த பரதநாட்டிய டான்சர்ஸ் மோஸ்ட்லி ரொம்ப நாள் ஆரோக்கியமாக நல்லா வாழுவாங்க, ஹெல்த்தாகவே இருப்பாங்க. செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கெல்லாம் காரணம் இந்த முத்திரைகள் என்று சொல்லலாம். ஒவ்வொரு முத்திரைக்கும் ஒவ்வொரு விதமான தனித்தனி பலன்கள் இருக்கிறது. ஒவ்வொரு முத்திரையும் நாம் சரியான முறையிலே மற்றும் சரியான அளவுகளிலே, அளவுகள்னா எவ்வளவு நேரம் போடணுங்கிற கணக்கீடு இருக்கு, செய்தோம்னா நமக்கு பலன்கள் அதிகம். இந்த முத்திரைகளை மாந்திரீகத்தோடும் சேர்த்து நம்முடைய சித்தர்கள் சொன்னாங்க. ஒவ்வொரு வேலைகளை செய்யும் போதும் வசியம் தொடங்கி மாரணம் வரை 8 வேலைகளையும் செய்யும் போது இந்த முத்திரைகள் பயன்படுத்தப்பட்டது. அந்த முத்திரைகளை போட்டு ஒவ்வொரு வேலையும் செய்யணும். அப்படி செஞ்சா நமக்கு நம்மளுடைய வேலை சீக்கிரமா முடியும். உங்களுக்கான அந்த ஒரு வசீகரணம் சீக்கிரமாக நடைபெறும். அதனாலதான் சீக்கிரமா உங்களுக்கு ஒருத்தர் வசியமாகணும்னா முத்திரைகளை பண்ணுங்க அப்படின்னு சொல்றது. உதாரணத்துக்கு சொன்னா, நாம ஒரு கோயிலுக்கு போறோம், கையை கூப்பி கண்களை மூடி தெய்வத்தை வணங்குறீங்கல்ல, அந்த கையை கூப்பி நிக்கிறதே ஒரு முத்திரை தான். இப்படி நின்னா என்ன ஆகும்னா, கை கூப்பி நின்னா என்ன ஆகும்னா மனசு ரிலாக்ஸ் ஆகும், மனசு சாந்தமாகும். ஏன் ஒருத்தர் வீட்டுக்கு வந்தா கை கூப்பி வணங்கி வாங்க அப்படின்னு சொல்றோம்னா, நாம் அப்படி செய்யும்போது அவங்களும் அப்படி செய்வாங்க, அவங்களும் கை கூப்பி வணங்கி வாங்கம்பாங்க. அப்படி செய்யும்போது அவங்க நம்ம மேல என்ன விதமான நினப்புல வந்திருந்தாலும் வெளியில சிரிச்சு பேசுவாங்க, உள்ள பார்க்கும்போது நம்ம மேல என்னென்ன வஞ்சன்ஸ் இருக்குன்னு தெரியாது. அவங்களோட வைப்ரேஷன் நம்மளை தாக்கக்கூடாது. அப்படி கையை கூப்பி வாங்க அப்படிங்கும்போது அவங்களும் அப்படி செய்யும்போது அவங்களுக்குள்ள இருக்கிற நெகட்டிவ் வைப்ரேஷன் குறைஞ்சி பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்துவிடும். அது நம்மளை வந்து அடையும் போது நமக்கு நன்மை நடக்கும். அவங்களோட நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளை தாக்கக்கூடாது. ஸோ அதனால தான் நான் சொல்றேன், ஒவ்வொன்றுமே முத்திரைகள், ஒவ்வொரு விஷயமுமே முத்திரைகள். ஆழ்மனம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு பல முத்திரைகள் இருக்கு. ஆழ்மனம் ஆக்டிவேட் ஆகிறதுக்கு நிறைய முத்திரை இருக்கு. அப்படி ஆழ்மனதை ஆக்டிவேட் பண்ண வச்சு நமக்கு தேவையான சில விஷயங்களை உள்ளே போடும் பொழுது அது நடக்கும், நிச்சயமா நடக்கும். இது நீங்க அனுபவ ரீதியா பார்க்கலாம். இந்த வசிய வேலைக்கும் செய்யலாம். பொதுவா வசியம் ஆக்ரோஷனம் ரெண்டுக்கும் இந்த ஆழ்மனதை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். தெய்வத்திலிருந்து, மிருகங்களிலிருந்து, மனிதர்களிலிருந்து சிறு செடிகொடி தாவரங்கள் வரை. ஏன் நான் செடிகொடி தாவரம்னு சொன்னா, சில பேர் வீட்டுல பூமி இருக்கும், நிலம் இருக்கும். அவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த பயிரிடுவாங்க. அவங்க பயிரிடும்போது பயிர் ஒழுங்கா வராது. இதுவும் ஒரு விதமான திருஷ்டியா இருக்கலாம், சில சில கட்டுகளா இருக்கலாம். அதை உடைக்கிறதுக்கு இதை பயன்படுத்தலாம். ஸோ தாவரங்களில் இருந்து மிருகங்கள் வரை எதையும் உங்களால் இதை வைத்து வசீகரணம் செய்ய முடியும் ஆழ்மனதை பயன்படுத்தி. எப்படின்னா, இரவு தூங்கும் பொழுது இப்பொழுது நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த முத்திரையை போடணும். இந்த முத்திரையை நீங்க எங்கேயோ பார்த்த மாதிரி ஒரு ஞாபகம் வரும். எல்லா குழந்தைகளும், அதாவது பிறந்து ஒரு வயசு 1.5 வயசு வரைக்கும் இருக்கிற எல்லா குழந்தைகளும் தூங்கும் போது இப்படிதான் தூங்குவாங்க, கையை வச்சுக்கிட்டு. செக் பண்ணி பார்க்கலாம். இப்படி கையை வச்சுட்டு தூங்கும்போது என்ன ஆகும்னா சீக்கிரமா தூக்கம் வந்துடும். இன்னைக்கு பணங்காசு சம்பாதிக்கிறவங்க யாருக்கும் தூக்கம் இல்லை, தூக்கமே தொலைச்சிட்டோம். ஒரு நாளைக்கு 6லிருந்து 8 மணி நேரம் இடைவெளி இல்லாத தூக்கம் வேண்டும். கோழி தூக்கம் தூங்கக்கூடாது. அரை மணி நேரம் தூங்குறது, ஒரு மணி நேரம் முடிச்சிட்டு இருக்கிறது, அரை மணி நேரம் தூங்குறது, ஒரு மணி நேரம் முடிச்சிட்டு இருக்கிறது, இது தவறு. நல்லா தூங்கணும். 6 to 8 hours நம்ம வேலையை பொறுத்து. ஹார்ட் ஒர்க் பண்றவங்க கண்டிப்பாக ஒரு 8 ஹவர்ஸ் தூங்கணும். கொஞ்சம் நார்மலான ஒர்க்குங்கன்னா 6 ஹவர்ஸே போதும். இப்படி 6 to 8 hours daily நீங்க ஆழ்ந்த நித்திரையில் இருக்க வேண்டும். அப்படி நித்திரையில் இருக்கும்போது ஒரு சில நிமிடங்கள் மட்டும் அல்லது ஒரு சில வினாடிகள் மட்டும் நம்மளுடைய ஆழ்மனதை ஆக்டிவேட் ஆகும். இப்படி ஆக்டிவேட் ஆகிற அந்த ஆழ் மனதுல நமக்கு தேவையான விஷயங்களை உள்ள போடும் பொழுது நம்மளுடைய காரியங்கள் வெற்றி அடைகிறது. அது எப்படிங்க ஆக்டிவேட் ஆகும் அப்படின்னு கேட்டால் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் அந்த முத்திரையை பார்க்குறீங்க. அந்த முத்திரையை இரவு படுத்து உறங்கும் போது போடணும். இதை நீங்கள் சாதாரணமாக பெட்டில் அப்படியே படுத்துட்டு இந்த மாதிரி கையை வச்சுட்டு நீங்கள் தூங்கிடுங்க.
அப்படியே தூங்கிடுங்க. இப்படி பண்ணிட்டு நீங்க தூங்கும்போது யாரை நீங்க வசீகரணம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த நபர் வசியம் செய்வது போலவும் அவர் உங்களோடு வந்து பேசுவது போலவும் இணக்கமாக இருப்பது போலவும் கற்பனை விஷுவல் பண்ணுங்க. காட்சிப்படுத்துதல்னு இது சொல்லுவாங்க, விஷுவலேஷன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி செய்யுங்க. இப்படி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அற்புதமான முறையிலே ஆழ்மனதில் அது பதிந்து அந்த நபர் உங்களோடு வந்து சேருவார். எத்தனை நாள்லங்க இது வந்து ஒர்க் அவுட் ஆகும்? ஏன்னா பார்த்தீங்கன்னா டைம் டியூரேஷன் அப்படின்னு இருக்குல்ல, நீங்கள் பாட்டு சொல்லிட்டு போயிட்டீங்க. இது எத்தனை நாள் ரிசல்ட் கிடைக்கும் அதை சொல்லுங்கன்னா 7 days to 11 days. 7 நாளிலிருந்து 11 நாளுக்குள் கண்டிப்பான முறையிலே நீங்கள் யாரை வசீகரணம் செய்ய வேண்டும் என நினைத்து இதை செய்தீர்களோ அவர்கள் வசீகரணம் ஆவார்கள். கண்டிப்பா இதை செஞ்சுட்டே தூங்கிடணும், அதுதான் மிக இம்பார்ட்டன்ட். அதெல்லாம் சில சயின்ஸு சீக்கிரட்டு மனசக்திலாம் இருக்கு, அதெல்லாம் நீங்க தெரிஞ்சிட்டீங்கன்னா குழம்பிடுவீங்க. அதெல்லாம் வேணாம், இதை செஞ்சுக்கிட்டே தூங்கணும், அவ்வளோதான் அங்கே இருக்கிற கான்செப்ட். இது நான் முன்னாடி சொன்ன மாதிரி அனைத்துக்குமே பயன்படுத்தலாம். இதனால உங்களுக்கு 2 பெனிஃபிட்டு. மாந்திரீக ரீதியா வசியம் ஒர்க் அவுட் ஆகுது, மருத்துவ ரீதியா ஸ்லீப்பிங் கம்ப்ளைண்ட் வராது, தூக்கமின்மை பிரச்சனை வரவே வராது, நல்லா அழகா தூங்கிடுவீங்க. இல்லைங்க நான் மனிதர்களை யாருமே வசீகரிக்க விரும்பலைங்க, தெய்வங்களை வசீகரணம் செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச தெய்வம் உங்ககிட்ட வரணும், உங்ககிட்ட பேசணும், நல்லா அந்த தெய்வத்தோட அருள் இருக்கணும். அந்த தெய்வத்தினுடைய புகைப்படத்தை நீங்க மனசுல பதிய வச்சு, உருவத்தை பதிய வச்சு பிரார்த்தனை பண்ணுங்க, தெய்வ வசியமாகும்ல. ஸோ உங்களுக்கு தூக்கமின்மை பிரச்சனையும் தீருது, பிடிச்சவர்களுக்கான வசியமும் நிகழுது. ஸோ மிக மிக அற்புதம் வாய்ந்த இந்த சக்தி வாய்ந்த முத்திரையை பயன்படுத்தி செய்யற வசீகரண முறையை நீங்க செய்யணும், செய்து பயனடையணும். கண்டிப்பாலும் இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் நிச்சயமா வந்திருக்கும் நான் நம்புறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.